அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம தங்கமயில் Digigold ஆப்பில் நான் எப்படி கம்மியான அமௌண்ட்டில் அதிகமான கிராம் சேவ் பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ப்ரூஃபோடு காட்ட போகிறேன். இந்த ட்ரிக் யூஸ் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கில் நம்ம சேவ் பண்ணலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய அக்கௌண்ட்டில் பாருங்கள், டோட்டலாக நான் எட்நூற்றி பன்னெண்டு மில்லிகிராம் வந்து ஆல்ரெடி சேவ் பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு இரநூறு மில்லிகிராம் ஆட் பண்ணேன்னா எனக்கு வந்து ஒன் கிராம் ஆகிடும். அதனால் நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா இரநூறு மில்லிகிராம் வந்து சேவ் பண்ண போகிறேன். ஸோ சேவ் நான் கொடுத்துக்கலாம். இப்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இரநூறு மில்லிகிராம் ஆட் பண்ணால் எனக்கு ஒன் கிராம் ஆகிடும் இல்லையா? அதனால் வெயிட்டில் வந்து இரநூறு மில்லிகிராம்னு கொடுக்க போகிறேன். இரநூறுன்னு கொடுத்தா கீழே பாருங்கள் அமௌண்ட் எவ்வளோ வருதுன்னு, ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா வருது. இதை அப்படியே நீங்கள் பே பண்ணிடக்கூடாது. ட்ரிக்கு என்னென்னா, இந்த இரநூறு மில்லிகிராமை டேரெக்டாக வெயிட்டில் இரநூறு மில்லிகிராம் நீங்கள் போட்டு சேவ் பண்ணுறதை விட பத்து பத்து மில்லிகிராமாக சேவ் பண்ணிங்கன்னா அதிகமாக ப்ராஃபிட் வரும். இப்போ பாருங்கள், ஸோ உங்களுக்கு வந்து எவ்வளோ மில்லிகிராம் சேர்க்கணுன்னாலும் சரி, அதை பத்து பத்து மில்லிகிராமாக ஆட் பண்ணுங்கள். நான் வந்து ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று ஜீரோன்னு போட்டுக்கிறேன். ஸோ வந்து நம்ம மேலே பத்து மில்லிகிராம்னு கொடுத்தா கீழே அமௌண்ட் பாருங்கள் நூற்றி பதினேழு ரூபான்னு வருது. இதையுமே அப்படியே பே பண்ண வேணாம். இந்த அமௌண்ட்டை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி பார்க்கலாம். நூற்றி பதினேழுன்னு இருக்கிறத நூற்றி பதினஞ்சுன்னு போடுங்க. அப்பையும் பத்து மில்லிகிராம் தான் நமக்கு காட்டுது. இன்னும் கொஞ்சம் குறைச்சி பார்க்கலாம், நூற்றி பன்னெண்டுன்னு போடலாம். அப்பையும் உங்களுக்கு பத்து மில்லிகிராம் தான் காட்டுது. இன்னும் ஒரு ஒரு ரூபா குறைச்சி பார்க்கலாம், நூற்றி பதினொன்றுன்னு போட்டால் நமக்கு ஒம்பது மில்லிகிராமாக மாறிடுச்சு. ஸோ வந்து நூற்றி பன்னெண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நூற்றி பன்னெண்டு ரூபா பே பண்ணாலே உங்களுக்கு பத்து மில்லிகிராம் ஆட் ஆகிடும். இப்போது நமக்கு இரநூறு மில்லிகிராம் வந்து நம்ம சேவ் பண்ணோம் அப்படின்னா நூற்றி பன்னெண்டு ரூபாயாக நீங்கள் இருபது தடவை சேவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இரநூறு மில்லிகிராம் வந்துடும். இது அமௌண்ட்டில் எவ்வளோ வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாமா? ஸோ நம்ம பத்து மில்லிகிராம் ஆட் பண்ணுறதுக்கு நூற்றி பன்னெண்டு ரூபா பே பண்ணோம். அப்போ நமக்கு இரநூறு மில்லிகிராம் வேணும்னா நம்ம இருபது தடவை நூற்றி பன்னெண்டு ரூபா பே பண்ணணும். டோட்டலாக பாருங்கள் எவ்வளோ வருது அமௌண்ட்டு, ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா தான் வருது. இப்போது நமக்கு நூற்றி பன்னெண்டு ரூபாயா இருபது தடவை பே பண்ணும்போது இரநூறு மில்லிகிராம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபாயிலேயே வந்துருச்சு நமக்கு. ஆனால் நீங்கள் வெயிட்டாக இங்கே கொடுக்கும்போது பாருங்கள் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய் காட்டுது. கிட்டத்தட்ட நூறுரூபா டிஃப்ரென்ஸ் வருது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இரநூறு மில்லிகிராமாக டேரெக்டாக ஆட் பண்ணுறதை விட பத்து பத்து மில்லிகிராமாக ஆட் பண்ணும்போது நமக்கு நூறுரூபா லாபம் கிடைக்கிது. ஸோ பாருங்கள், இரநூறு மில்லிகிராமுக்கே எனக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வந்துச்சு, ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட டிஃப்ரென்ஸ் வந்துச்சு இல்லையா? அப்போ நீங்கள் வந்து நாலு கிராம் சேர்க்குறீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் வந்து உங்களுக்கு லாபம் வரும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க.
அண்ட் இன்னொரு விஷயம், உங்களுக்கு இந்த ஒரு கிராம் ரேட் இருக்கு இல்லையா, இதை பொறுத்து வந்து இங்கே பத்து மில்லிகிராமுக்கான அமௌண்ட்டும் வந்து மாறும். ஸோ வந்து அதனால் டெய்லியுமே வந்து நீங்கள் பத்து மில்லிகிராமுக்கு வந்து நீங்கள் ஜஸ்ட் வந்து வெயிட்டில் வந்து ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று ஜீரோன்னு போட்டிங்கன்னா பத்து மில்லிகிராம். ஸோ கீழே வந்து அமௌண்ட் என்ன வருதோ அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி பாருங்கள். இன்றைக்கி ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி பன்னெண்டு ரூபாயில் பத்து மில்லிகிராம் வந்துடுது. அதுக்கு கம்மியாக போச்சுன்னா ஒம்பது மில்லிகிராம் ஆகுது.
ஒருவேளை நாளைக்கு வந்து ரேட்டு கம்மியாகுது அப்படின்னா நூற்றி எட்டு ரூபாயில் கூட உங்களுக்கு பத்து மில்லிகிராம் வரலாம். இல்லை ரேட் அதிகமாகுது அப்படின்னா நூற்றி பதினஞ்சு ரூபாயாக கூட வந்து மாறலாம். ஸோ இந்த ஒரு கிராம் ரேட்டை பொறுத்து உங்களுக்கு பத்து மில்லிகிராமுக்கான அமௌண்ட் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ ஒரு எக்ஸாம்பிளோடு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து ஒரு முந்நூறு மில்லிகிராம் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா மேலே வெயிட்டில் வந்து ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று ஜீரோன்னு போட்டுக்கோங்க. போட்டு கீழே இருக்க அமௌண்ட் இருக்கு இல்லையா, இப்போ நூற்றி பதினேழு ரூபான்னு இருக்குன்னா அதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி பாருங்கள். ஸோ இருக்கிறதுலே மினிமமாக எந்த அமௌண்ட் போடும்போது உங்களுக்கு பத்து மில்லிகிராம் வருதோ அதில் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ முந்நூறு மில்லிகிராம் வேணும் அப்படின்னா பத்து பத்து மில்லிகிராமாக ஒரு தேர்ட்டி டைம்ஸ் பே பண்ணுங்கள்.
தங்கமயில் டிஜிகோல்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு வந்து நம்ம எத்தனை டைம் வேணாலும் பே பண்ணலாம். ஓகேங்களா? அண்ட் இன்னொரு விஷயம், நம்ம இந்த பெனிஃபிட் வந்து எப்படி கால்குலேட் பண்ணோம் அப்படிங்கிறதே பார்க்கலாம். தங்கமயிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு செவன்ட்டி சிக்ஸ் டேஸ்க்கு தான் வந்து ஃபைவ் பர்சன்ட் கொடுப்பாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த எழுபத்தாறு நாளுக்குள்ளே வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்து நீங்கள் பே பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து பே பண்ணிக்கோங்க. இந்த பெனிஃபிட் வந்து எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படிங்கிறதே நம்ம பார்க்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எழுபத்தாறு நாளில் நீங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபா பே பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு அஞ்சு பர்சன்ட் பெனிஃபிட் அப்படின்னா எவ்வளோ வரும்னா நமக்கு அஞ்சாயிரம் ரூபாய் வரும். ஸோ அதனால் எப்போதுமே தங்கமயில் Digigold பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு செவன்ட்டி சிக்ஸ் டேஸில் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அமௌண்ட் நிறையா பே பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு பெனிஃபிட்டும் வந்து அதிகமாக இருக்கும்.
தங்கமயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வந்து ரொம்பவே அதிகம். இப்போ மற்ற ஷாப்லலாம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமே பதினஞ்சு பர்சன்ட் பதினாறு பர்சன்ட் அப்படி தான் வச்சுருப்பாங்க. ஆனால் தங்கமயிலில் மினிமம் வேஸ்டேஜ் வந்து ஸ்டார்ட் ஆகுறதே பார்த்திங்கன்னா பதினேழு பர்சன்ட்டு. அது ஒன்று தான் வந்து பெரிய மைனஸாக வந்து நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ அதுக்கு ஆல்டர்னேட்டாக நம்ம என்ன பண்ணலான்னா, இது மாதிரி Digigold முடிஞ்சு நம்ம வந்து ஜுவல்லாக வந்து வாங்காமல் காயினாக வாங்கி வச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து நீங்கள் காயின் சேர்த்ததுக்கப்புறம் வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம் இருக்கு இல்லையா, லெவன் மந்த்ஸ் ஸ்கீமு, அதில் வந்து உங்களோட காயின்ஸ் எல்லாம் கொண்டே கொடுத்துட்டு ஒரு லெவன் மந்த்ஸ் கழிச்சு வந்து நீங்கள் ஜுவல் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு வேஸ்டேஜே இல்லாமல் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா காயினாக வாங்கிட்டு நகை செய்கிறவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு கம்மியான வேஸ்டேஜில் வந்து பண்ணி கொடுப்பாங்க. அதுவுமே வந்து நமக்கு லாபம் தான். ஸோ இதை விட வந்து நீங்கள் அந்த ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் அந்த பிளானில் போட்டிங்கன்னா செம்ம வந்து ப்ராஃபிட்டாக இருக்கும் நமக்கு. இன்னொரு மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் வந்து பெருசாக இல்லை தங்கமயிலில் நீங்கள் ஜுவல்லாக வாங்க போனீங்கன்னா. அண்ட் பில்லும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆவரேஜ் ரேட் இருக்கு இல்லையா, அந்த ஆவரேஜ் ரேட் அப்படிங்கிறது நீங்கள் வாங்குகிற கோல்டு இருக்கு இல்லையா, அதோட வெயிட்டுக்கு மட்டும்தான் ஆவரேஜ் ரேட் போடுவாங்க. இது இல்லாமல் நமக்கு வேஸ்டேஜ் போடுவாங்க இல்லையா, முந்நூறு மில்லிகிராம் நானூறு மில்லிகிராம்னு நம்ம வாங்குகிற நகையோட எடைக்கு ஏற்ற மாதிரி வேஸ்டேஜ் போடுவாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நகை வாங்க போகிற அன்னைக்கு வந்து என்ன ரேட் இருக்கோ அந்த ரேட் தான் போடுவாங்க வேஸ்டேஜுக்கு.
அதே மாதிரி வந்து மேக்கிங் சார்ஜஸ் வந்து ஒரு கிராமுக்கு எழுபத்தஞ்சு ரூபா அந்த கணக்கில் போடுறாங்க. இதோட டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ வந்து நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் வந்து டிஜிகோல்டில் அமௌண்ட் சேவ் பண்ணி ஜுவல் வாங்கியிருந்தேன். அதில் வந்து பில்லை வந்து டீட்டெயில்டாகவே வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதோட ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். Digigold ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அதுலேயுமே உங்களுக்கு வந்து வீடியோ வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ அந்த பில் வச்சுட்டு நீங்களே ஒரு எஸ்டிமேஷன் போட்டுக்கலாம், சப்போஸ் நீங்கள் வந்து ஜுவல்லாக வாங்க போகிறதா டிசைட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா. இப்போ வந்து மந்த்லி சிட் இருக்கு இல்லையா, உங்களால் மாதம் மாதம் வந்து ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ கரெக்டாக வந்து லெவன் மந்த்ஸும் பே பண்ணிட முடியும் அப்படின்னா டிஜிகோல்டை கம்பேர் பண்ணும்போது நீங்கள் வந்து மந்த்லி சிட்டே வந்து போயிடலாம். அதுதான் வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் அதிகம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய கடைகளில் வந்து வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜஸ் வந்து சுத்தமாகவே கிடையாது. ஆனால் டிஜிகோல்டில் வந்து நமக்கு வந்து மேக்கிங் சார்ஜஸும் இருக்குது, வேஸ்டேஜும் இருக்குது. இந்த Digigold வந்து யாருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மந்த்லி மந்த்லி வந்து என்னால் கரெக்டாக பே பண்ண முடியாது, சம்டைம்ஸ் வந்து எனக்கு காசே இல்லாமல் கூட இருக்கும் அப்படின்றவங்களுக்கு Digigold வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து மந்த் ஆனால் கரெக்டாக இவ்வளோ அமௌண்ட் இருக்குமா அப்படின்றது வந்து நமக்கு தெரியாது நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா. ஆனால் வந்து ஒரு டே டு டே லைஃப்பில் வந்து சம்டைம்ஸ் வந்து நமக்கு நிறையா காசு கிடைக்கும், சம்டைம்ஸ் காசே இல்லாமல் கூட இருப்போம். அந்த மாதிரி பர்சனுக்கு வந்து இந்த Digigold அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் தான். ஸோ உங்களோட ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் பார்த்துட்டு நீங்கள் வந்து மந்த்லி சிட் போகிறதா இல்லை Digigold போகிறதா அப்படிங்கிறத வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் போத்தீஸோட Digigold app வந்து எப்படி வந்து இன்ஸ்டால் பண்ணணும் அண்ட் அதில் இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸு மைனஸ் எல்லாமே வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இது மாதிரி கோல்டு ரிலேட்டடான வீடியோஸ் அண்ட் கோல்டு ரிலேட்டடான கால்குலேஷன்ஸ் இதெல்லாம் வந்து நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.